அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஆடி மாதம் ரொம்ப ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிக்காக அம்பாளுக்கு கூழ் வார்த்தல் எப்படி பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் என்னோடய daily routine vlog, daily routine work எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். எல்லாத்தையுமே ஒரு காலகட்டங்கள் இப்படின்னா இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, எப்போ எப்படி வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணணும். அதில் நம்ம முக்கியமாக நம்ம ஒர்க், நம்ம என்ன நினைப்போம், காலையில் எந்திரிச்சிடுறோம், அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிடுறோம், அழகாக எல்லா வேலையும் கட கட கடன்னு 8 மணிக்கு முடிச்சிடுறோம், இல்லை 9 மணிக்கு முடிச்சிடுறோம்னு நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் அது கண்டினியூவாக செய்ய முடியுமா அப்படின்னா எல்லா நாளும் டெய்லி அதே சாஃப்ட்னஸாக போகாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னாக ஒர்க் வரும் இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் நம்மளோட வேலைகளை கொஞ்சம் கொஞ்சம் இப்படியும் செய்யலான்றதை பற்றி
கொஞ்சம் சின்ன சின்ன டிப்பும் கொடுக்கலான்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பு உளுந்தை ஃபில்டர் பண்ணிவிட்டு, ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், ஃபில்டர் அதாவது கருப்பு உளுந்தை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே போட்டுட்டேன். எனக்கு வந்து அதை சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, வாயில் தட்டு போடுற மாதிரி இருந்துச்சுன்னு லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன். இந்த தடவை நல்லா கருப்பு உளுந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அழகாக உளுந்து மாவு, அடுத்து இட்லி தோசைக்கு மாவுலாம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு பக்கம் அழகாக எல்லா பாத்திரங்களையுமே அப்படியே சைட் பை சைடு கழுவிட்டு வந்துட்டேன். இது ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வேலைகளையுமே பார்த்துருங்க. அதாவது ஒன் பை ஒன்றுனா இப்போ கிச்சனில் வேலை பார்க்குறதுக்கும் நம்ம ஹாலில் பார்க்குறதுக்கு வித்தியாசம் இருக்குது. கிச்சனில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஹாலில் பார்க்க முடியாது. பட் கிச்சனில் பார்க்குற வேலைகளே 2 in 1 நம்ம பார்க்கலாம், 5 in 1 பார்க்கலாம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சுட்டேன்.
அடுத்ததாக பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஷவர் டேப் அதில் நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா 10 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய் வரைக்கும் இருக்குது. நம்ம அதிக காஸ்ட் வைஸ் பார்க்காம ஒரு 10 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே அந்த ஷவர் டேப் வாங்கி யூஸ் பண்ணோன்னா 3 மாதம் தாராளமாக, குறைஞ்சபட்சம் 3 மாதம், அதிகபட்சம் 5 மாதம் வரும். அதே மாதிரி 2 in 1 இப்போ நான் மேலே பாத்திரங்களை கழுவுறேன் அப்படின்னா அடியில் இருக்கக்கூடிய பாத்திரங்களையுமே அந்த தண்ணி ஃப்ளோ ஆகும்போது மற்ற பாத்திரங்களில் வாஷ் பண்ண மாதிரியாச்சு, தண்ணி சேவ் பண்ண மாதிரியுமாச்சு, நமக்கு டைம் சேவிங்குமே இதில் இருக்குன்னே சொல்லலாம்.
இன்னொன்று என்னென்னா, எனக்கு எவ்வளோ தான் பாத்திரம் சேர்ந்தாலும் நான் அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு அதை கழுவுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, எனக்கு இந்த இரும்பு நார் போட்டு பாத்திரம் விளக்க பிடிக்காது. ஏன்னா இந்த இரும்பு நார் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த பாத்திரங்களோட அந்த விளிம்பில் நல்லா அந்த நார் சிக்கிக்கிறோம். அதே மாதிரி கைக்கு இரிட்டேட் ஆகும், அதில் வந்து ஃபுட் பார்ட்டிகல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஹார்ட் ஸ்டெயின் ஸ்க்ரப்பர்னு வருது இல்லையா, உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சி டைப்பில் இருக்கும், வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரஃப் டைப்பில் கொடுத்துருப்பாங்க, ஒரு ஸ்டெயின் ரிமூவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கிறனால நான் இந்த மாதிரி டைப்லேயே யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த ஸ்க்ரப்பரில் நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு அதை அந்த ஸ்க்ரப்பரையுமே கையோட வாஷ் பண்ணி வைக்கும்போது அந்த ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல்லு எதுவுமே இதில் வராது. அதே மாதிரி பாத்திரங்களுமே நல்லா பளபள பளபளன்னு இருக்கும். நான் ரொம்ப நாளைக்கு பாத்திரத்தோட லைஃப் இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஸ்க்ராச்சஸ் நிறைய வராது. இப்போ இரும்பு நாருங்கும் போது ஸ்க்ராச்சஸ் வரும். இந்த டிப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு நல்லா அப்படி நுர வந்து தேய்க்கும் போது ஒரு ஆசையாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டெயின்லாம் போகிற மாதிரி இருக்கும். பட்டு இல்லை நமக்கு ஒரு மாதிரி கச கச கசன்னு இருக்குது, அந்த சிங்க்கு கிட்ட போயிட்டாலே ஒரு பேட் ஸ்மெல் வருது, பாத்திரங்களாக சேர்ந்து கிடக்கு அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு இரிட்டேட் ஆகும் இல்லையா. அடுத்தது நான் இன்னொரு ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறது என்னென்னா இந்த சாஃப்ட் ஸ்க்ரப்பரு. இப்போ நம்ம விளக்கு விளக்குறதுக்கு இதே மாதிரி இன்னொரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்பேன். விளக்கு விளக்குறதுக்குன்னா அதாவது ரொம்ப விளக்கில் நான் கண்ணாடி பவுல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அதெல்லாம் விளக்குறதுக்கு தனியாக வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த சிங்கில் செகண்டரியாக கழுவுறதுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு தடவை இந்த ஹார்ட் ஸ்க்ரப்பரை வச்சு கழுவிட்டு செகண்ட் டைம் இந்த மாதிரி கழுவுவேன். ஏன்னா இந்த மாதிரி பாட்டில் கழுவுறது, பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்க்ரப்பரில் நம்ம ஸ்க்ரப்பர்னே சொல்ல முடியாது, ஒரு ஸ்பாஞ்சில் கழுவும் போது தான் அதோட அந்த லைஃப் மெயின்டைன் ஆகும். கேஸ் ஸ்டவ் கழுவுறதுக்கும் இதே மாதிரி தனியாக வச்சுருப்பேன். நீங்கள் கேட்கலாம், இத்தனை இது தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேறு என்னங்க பண்ண முடியும், வீட்டுக்குள்ளேயே இருந்து எவ்வளோ வேலைகளை பார்க்கணும். ஒன்று நம்ம கைகளுக்கும் பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம கழுவுறது கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம பழங்காலத்தில் பயன்படுத்தின மாதிரி சாம்பல் பயன்படுத்துகிறதும் கிடையாது இல்லையா. இன்னொன்று சொல்லணுன்னா அவசர அவசரமாக செய்கிறோம் நிறைய வேலைகளை. நம்ம என்னதான் ப்ரீ ப்ரிப்பரேஷனோடு செஞ்சாலும் நிறைய வேலைகள் அவசரமாக செய்கிறோம். அதே மாதிரி இப்போ சிங்க்கு வாஷ் பண்ணுறதுக்கு தனி ஸ்க்ரப்பரு, இப்போ கிச்சனை கழுவுறேன், இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க, கிச்சன் வாஷ் பண்ணுறதுக்கு தனி ஸ்க்ரப்பரு. இப்போ சுவாமிக்குன்னு தனின்னு நம்ம பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னாலே அந்த க்ளீனிங் மெட்டீரியல் வந்து தனித்தனியாக எல்லாத்துக்குமே நமக்கு ஒரு ஹைஜீனாக வந்து ப்ராப்பராக கொண்டு போகலாம். ஏன்னா நம்ம இங்கேயும் போட்டுட்டு இப்போ நான் இந்த சிங்க்கு துடைக்கிறேன்னா அந்த கிளாத் தனியாக வச்சுருப்பேன். இப்போ அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் துடைக்கிற கிளாத்து தனியாக வச்சுருப்பேன். அதே மாதிரி பூஜா ரூமுக்குன்னு ஒரு 4 கிளாத் தனியாக வச்சுருப்பேன். இதுக்கெலாம் வந்து நான் மொத்தமாக பைசாவை போட்டு மொத்தமாக டம்ப் பண்ண மாட்டேன். எப்பப்போ என்னால் வாங்க முடியுமோ அப்பப்போ ஒவ்வொரு டவலாக வாங்குவேன். இப்போ ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா லாஸ்ட்டு வீடியோவில், அப்போ ஒரு 3 டவல் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி அப்பப்போ நம்ம வாங்கி வச்சு அதுக்காக நம்ம வந்து டீக்ளட்டர் பண்ணாமல் ரொம்ப கிளட்டர்டாக வைக்கவும் கூடாது. எது எது தேவையோ அதை அதை வச்சுக்கணும். ஏன்னா எக்கச்சக்கமாக இருக்கும்போது ஒரு டவல் இல்லைன்னா கூட எங்கேன்னு தேட தேட தோணாது. ஏ டவல் தான் இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். அதே தான் நம்ம வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே பயன்படுத்துகிற பொருட்களும். இப்போ கிச்சனுக்குள்ளே நிறைய பாத்திரங்கள் வச்சுருக்கோன்னா அந்த பாத்திரங்கள் ஒன்று அளவாக வச்சுக்கணும், இல்லை அடிக்கடி எல்லாருமே வந்து இப்போ கணவராக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் அதை வாஷ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கணும்.
அப்படி நம்ம பயன்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளோட கிச்சன், நம்மளோட ஹாலு, நம்மளோட வீடு மொத்தத்துக்கு சொல்லணும்னா கரெக்டாக லெவலாக போயிட்டே இருக்கும். எக்ஸ்டர்னாக ஒர்க் வந்தால் கூட நாங்கள் எல்லாருமே பார்ப்போம். இல்லை எங்களுக்கு இவ்வளோ தான் நாலே நாலு பிளேட்டு தான் வச்சுருக்கோன்னு அளவாக நம்ம கொண்டு போயிட்டாலே நம்ம வீடை எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பாத்திரத்தை கழுவிட்டு, ஒரு பக்கம் சிங்கையும் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுட்டு, ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்டேன். இப்போ 2 in 1 நான் கிச்சனுக்குள்ளே தான் நிற்கிறேன். ஏன்னா கிச்சனை விட்டு நான் போக முடியாது. இப்போ மாவு அரைக்கும் போது ஹாலில் வேலை பார்க்கலாம் இல்லைன்னு சொல்லலை, இருந்தால் கூட இப்போ இந்த நட்ஸ்லாம் போடும்போது உரல் வந்து திடீர் திடீர்னு சுத்தாமல் நிற்குன்றனால அதை கரெக்டாக அரைச்சி முடிகிறதுக்குள்ளே அதை மற்ற வேலைகள் இந்த பக்கம் இந்த வேலைகளை பார்த்துட்டு நல்லா கையை கழுவிட்டு அடுத்ததாக மாவு அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ 2 in 1 வேலைகளும் முடிஞ்சிருச்சு. ஒரு பக்கம் கிச்சனையுமே தொடச்சி வச்சுருவேன். ஏன்னா இந்த மாவு அரைக்கிற நேரம் எனக்கு ஒரு 50 மினிட்ஸ் ஆகுது, 1 hour ஆகுதுன்னா அந்த டைமிங்குள்ளே இத்தனை வேலைகளையும் முடிக்க முடியும் இல்லையா. அடுத்ததாக மாவுலாம் அரைச்சி வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் படுக்கலான்னு யோசித்தப்போ தான் கொஞ்சம் மருதாணி கையில் வைக்கலான்னு யோசித்தேன். ஏன்னா கரெக்டாக நம்ம கூழ்வாரத்தில் வைக்க போகிறோம், வீட்டுக்கு கொஞ்சம் கெஸ்ட்டு வருவாங்க, அதுக்காக நான் வைக்கலை. எனக்கு மருதாணி வைக்க ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல. வீட்டில் நல்லா கொத்து கொத்தாக மருதாணி காய்ச்சி தொங்கும். ஆனால் எனக்கு நேரம் இல்லைன்றனால இன்றைக்கி வச்சே ஆகணும்னு வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம அதாவது அன்றைக்கி ஒரு பாட்டுக்கு பெயிண்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா லாஸ்ட் வீடியோவில், அந்த பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் டெக்கர் பண்ணலான்ட்டு இந்த ஒரு இது வந்து ப்ளவுஸுக்கெலாம் வைப்பாங்க இல்லையா, அந்த டிசைனர் ப்ளவுஸ்க்கெலாம் வைக்கிறாங்கல்ல, அந்த இதை எடுத்து அப்படியே சும்மா கட்டி விட்டேன். எனக்கு டெய்லரிங்லாம் தெரியாது அந்தளவுக்கு, பட் கிராஃப்டட் ஒர்க்லாம் ரொம்ப நல்லா பண்ணுவேன். அப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ப்ளவுஸ்க்கு தைக்கிறத வாங்கியிருந்தேன். அதை பார்த்திங்கன்னா அப்படி சும்மா தானே இருக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நல்லா அந்த பாட்டுக்கு கட்டி விட்டு அது ஒரு லுக்காக இருந்துச்சு. இப்படி தான் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது மைண்டு யோசிக்கும், அதை ஏதாவது என் கைகள் செய்யும். இப்படி ஏதாவது ஒரு ஆர்ட்டு ஒரு கிராஃப்ட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருப்பேன். அடுத்ததாக வீட்டு வேலையை முடித்து நம்ம தூங்கி எந்திரிச்சு கொஞ்சம் கிராஃப்ட் ஒர்க்கும் முடித்ததுக்கப்புறமா இந்த பேஸ்கெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நான் தூங்குறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக அந்த பவுலு, அந்த அக்ஷய பாத்திர பவுலு, அதுக்கப்புறம் அந்த பிளேட்டு எல்லாமே நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய தாயார், எனக்கு எப்பயுமே பூஜை ரூமுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன், இருந்தாலும் ஒரு மடங்கு அதிகமாக என் கிச்சனுக்கு கொடுப்பேன். காரணம் என்ன அப்படின்னா எவ்ரி டைம் அந்த இடத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இன்னொன்று நான் டெக்கர் பண்ணணும்னு எதுக்காவது நிற்பேன் இல்லையா, கிச்சனுங்கிறது நமக்கு சொந்தமான ஒரு இடம்ன்ற மாதிரி தோணும். அது எனக்கு பிடிச்ச மாதிரி வைக்கிறதுல என்ன தப்புன்றதுக்காக அடிக்கடி அந்த இடத்த நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அதுக்காக சும்மா சும்மா போட்டு தண்ணியை ஊற்றி அலசிலாம் விட மாட்டேன். க்ளீனாக இருக்கா அப்படியே விட்டுருவேன். அதே நேரத்துக்கு க்ளீனாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அப்படி ஒரு டிப்பு தான் என்னென்னா, ஒரு பேஸ்கெட்டு, ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டு எதுலேயுமே வச்சுக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய பாத்திர பவுலு எல்லாமே இந்த பேஸ்கெட்டில் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டு எனக்கு தூக்கம் வந்தனால கரெக்டாக நான் மருதாணி வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த இடமுமே மெஸ்ஸியாகலை, அப்படியே ஃப்ரீயாக எழுந்திரிச்சு.
அப்படியே ஃபோனில் மொபைலில் நம்ம கீ ஹவுஸு சிஸ்டரு போட்ட வீடியோவை தான் நான் பார்த்துக்கிட்டே அப்படியே இந்த வேலைகளை செஞ்சேன். ஏன் அப்படின்னா எனக்குமே போர் அடிக்குமே, நானும் என் வீடியோவே நான் பார்க்க முடியாது இல்லையா? அதனால் அவங்க வீடியோ பார்த்து அவங்க வீடியோவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு அதை பார்த்துக்கிட்டே மற்ற எல்லா வேலைகளுமே முடிச்சாச்சு. அடுத்ததாக என்னென்னா, அன்னபூர்ணி தாயார் கிச்சனில் வைக்கலாமான்ற டவுட்டு இன்னமுமே நிறைய பேருக்கு இருக்குது. அன்னபூர்ணி தாயாருங்கிறது முதல்ல நம்ம அன்னத்துக்கு அதிபதி தானே அன்னபூர்ணி தாயார். என்னைக்காவது நம்ம சாமி கும்பிட்றோமோ கும்பிடலையோ, இல்லை கும்பிடாதவங்களுக்கு போய் பார்த்தா கூட சாப்பிடாம எந்த ஒரு ஜீவனாவது இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது இல்லையா? அந்த அகில உலகத்தை ஆளும் அன்னபூர்ணி, அதாவது காசி விசாலாட்சி அம்மனுக்கு உரிதானது இந்த சமையலறை. நம்ம என்னதான் பூஜை ரூமில் அன்னபூர்ணி தாயார் சிலை வச்சாலுமே இந்த கிச்சனில் கண்டிப்பாக வைக்கணும். அப்படி வைக்கும்போது எனக்கே நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு சகோதரியை கேட்டாங்க, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டாங்க, எப்படிப்பா இப்படிலாம் வச்சுருக்கீங்க, பார்க்குற இடத்துலலாம் சாமியாக வச்சுருக்கீங்களே, அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் மற்ற டைம், அதாவது மென்சஸ் டயத்துலேயோ இல்லை நான்வெஜ்ஜு சாப்பிட்ற டைமிங்லையோ எப்படி இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க அப்படின்னா, நான் நான்வெஜ்ஜு வாரத்தில் ஒரு நாள் தான் சாப்பிடுவேன்னு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, அந்த வாரத்தில் ஒரு நாள் எப்படி நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போவீங்க அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் அம்பாளுக்கு தீபம் ஏற்றி நம்ம அந்த அணையா தீபத்தை அழகாக அந்த பவுலில் ஏற்றி நான் கண்டிப்பாக வச்சுருவேன். அதே மாதிரி கைப்படாத இடத்துல தான் அம்பாளை வச்சுருக்கேன். அதாவது நம்ம இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்றோன்னா அதோடு நம்ம கடவுளை கும்பிடாமல் இருக்க போகிறதில்ல. மறுநாள் கண்டிப்பாக காலையில் குளிச்சுட்டு அம்பாளுக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையுமே நம்ம செய்கிறோம் இல்லையா? இப்போ நான்லாம் வெறும் வயிற்றுலேயே தான் பார்த்திங்கன்னா ஒரு 3:10க்கு எந்திக்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நான் டீ குடிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா 6:30 ஆகிடும். அவ்வளோ நேரம் நான் வெறும் வயிற்றுல தான் அம்பாளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, கடவுளுக்கு உண்டான எல்லா பணிவிடைகளையுமே செய்வேன். அப்போது நம்ம பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கிச்சனாக இருந்தாலும் தாராளமாக வைக்கலாம். ஆனால் ஒன்று என்ன விஷயம்னா, நான்வெஜ் சமைக்கிறதை நான் யாருமே தவறாக சொல்ல மாட்டேன், அது அவரவர் விருப்பம். ஆனால் அது சமைச்சிட்டு அதே கைட்டே போய் தொடுறது, அதே கைட்டே போய் அவங்கள இது பண்ணுறது, ஏன்னா நம்ம சுக துக்கத்துக்காகத்தான் நமக்கு தேவையான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு தாம்பத்திய உறவாக இருந்தாலும் நமக்கு தேவையானதை நம்ம பார்க்குறோம். கடவுள் நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லலை இல்லையா? அதனால் எப்பயுமே கடவுளை வச்சாலும் அவங்கக்கிட்ட போகும்போது கும்பிடும்போது நம்ம அழகாக தலைக்கு குளிச்சோ இல்லை உடம்புக்கு குளிச்சோ தாராளமாக கடவுளை பிரார்த்தனை பண்ணலாம், அதெல்லாம் தப்பே இல்லை. நான் ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னை பார்த்துட்டு என் பசங்கள்லேருந்து என் கணவர்லேருந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி கேட்டாங்க, ஒரு 2 நாள் டயர்டாயிருச்சுன்னு இந்த கூழ் ஊற்றுனனால கொஞ்சம் டயர்டாயிட்டேன், டயர்டாயிருச்சுன்னு இந்த டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள், ஏன்னா கெஸ்ட்டுலாம் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த பழங்கள் அந்த பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்களா, அதை பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன் இப்படி இருக்குது நம்ம வீடு, எதுக்கு நம்ம வீட்டு டிவி யூனிட்டில் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. நேற்று ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணதுக்கப்புறமா என்ன அந்த ஒரு 2 நாள் ஒரு நாள் கூட அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. காரணம் என்னென்னா வீடை சுத்தமாகவே வச்சு பார்த்துட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச இடத்த நமக்கு பிடிச்ச தெய்வத்தை தாராளமாக எல்லா இடத்துலையும் வைக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்னபூர்ணி தாயார் கிச்சனில் வைக்கக்கூடிய அவசியம் என்னங்கிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த அணையா தீபத்தை பற்றி தான் நான் சொல்லியிருந்தேன். இது காலையில் ஏற்றுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நைட்டு வரைக்கும் நம்ம வீட்டில் எரியும். அதே மாதிரி இதுக்கு ஒரு 3 தடவை எண்ணெய் மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு நான் ஏற்றுனேன் அப்படின்னா, ஏற்றுனால எரிஞ்சிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றும் போது அப்படியே நின்று நிலையாக எரியும்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஹால்லேருந்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா இந்த தீபம் ரொம்ப அழகாக இருக்கும். இது மீஷோலேயே இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் பக்கத்தில் ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். ஏன்னா இது லாஸ்ட் டைம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த தீபம் எங்கே வாங்கினீங்க, இந்த அக்ஷய பவுலெலாம் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த அக்ஷய பவுலெலாம் பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் தாம்பரம் ஜெயச்சந்திரன் நினைக்கிறேன், அந்த இடத்துல வாங்கியிருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த இடங்களில் கிடைக்கும், இல்லை கிளாஸ்வேர் கிடைக்கக்கூடிய இடங்களில் கிடைக்கும். இப்போ ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா மீஷோவில் இந்த பவுல் நிறைய கிடைக்கிது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதை விட டிசைன் டிசைனாக கூட கிடைக்கிது. காம்போ ஆஃபரில் மோஸ்ட்லி வாங்குங்க. தனித்தனி பவுலாக வாங்கும்போது கண்டிப்பாக ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு 6 பவுலோ ஒரு 3 பவுலோ இந்த மாதிரி காம்போ ஆஃபரில் வாங்கும்போது கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக இருக்கும். எதுக்காக நான் இந்த மாதிரி கிளாஸில் வச்சுருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு அதில் ஏதாவது ஒரு பூச்சியோ ஏதாவது ஒரு வண்டோ வருதுன்னா அது வெளியில் டக்குன்னு தெரியும். அதை எனக்கு மாற்றுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும் தான் நான் இதில் வச்சுருக்கேன். மோஸ்ட்லி நம்ம மண்பானை மண் கிண்ணங்களில் வைக்கலாம் நல்லது. பட் நான் எனக்கு இப்படி பார்க்கும்போது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குமே. ஒரு க்ளோஸ்டாக வைக்கிறனால இப்போ நான் மண் பாத்திரத்தில் வைக்கிறேன்னா கண்டிப்பாக அது க்ளோஸ் பண்ண முடியாது, ஓப்பன்லேயே இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பட்டாலும் அது வேஸ்ட்டாக போயிடும்னு இப்படி வச்சுருக்கேன். அம்பாளுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எல்லோ வித் ரெட்டில் வஸ்திரம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்காங்க அம்பாள். அப்படியே எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி அசம்பிள் பண்ண ஆரம்பித்தாச்சு. அடுத்ததாக ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நெய்வேத்தியம் எப்படி வைக்கிறது. அதாவது இப்போ அன்னபூர்ணி தயார் நம்ம கிச்சன்லேயே வச்சிரோம் நீங்கள் சொன்ன மாதிரி. ஆனால் நாங்கள் நெய்வேத்தியம் 3 தடவை எப்படி வைக்கிறது? இப்போ நான் நான்வெஜ் எடுத்துட்டேன், நான் கிச்சனில் நான்வெஜ் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பட் நான் சுத்தமாக நான் குளிச்சிருந்தாலுமே கூட இப்போ நான் நான்வெஜ் அடுத்து சாப்பிட்டுட்டு வைக்க முடியாதுன்னு தோணும். அதுக்கு முக்கியமான ரீசன் என்னென்னா, மற்ற கடவுள்கள் எல்லா சிலைகள் வைக்கும்போதும் சரி, ஒரு தட்டுலேயோ மனையிலையோ அமர்த்தும் போது எதுக்காக அக்ஷதை தூவுறோம் அப்படின்னா, அந்த அக்ஷதை அதாவது உணவில் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடியது அந்த அரிசி, பச்சரிசின்னு சொல்லுவோம்.
இந்த பச்சரிசி அதுக்காகத்தான் ஒவ்வொரு விளக்கு கடியிலையும் போடுங்க, ஒவ்வொரு சிலை கடியிலையும் போடுங்கன்னு சொல்கிறது. முடிஞ்ச வரைக்கும் காலையில் நெய்வேத்தியம் வைங்க. ஈவினிங் வைக்க முடியும் அப்படின்னா வைங்க. இல்லைன்னா கூட காலையில் உங்களால் முடிஞ்ச நட்ஸோ இல்லை வேறு ஏதாவது உணவோ இல்லை நான் எப்பயும் போல் வைக்கிற மாதிரி முதல் சாதம் ஒரு கைப்பிடி சாதம் கடவுளுக்கு வைக்கிற மாதிரி உங்களால் முடிஞ்சால் அது நீங்கள் நான்வெஜ்ஜே சமைச்சாலுமே சாப்பாடுல நான்வெஜ் பட போகிறதில்லை. இப்போ ஒரு குக்கரில் வச்சாலும் சரி, பானையில் வடித்தாலுமே சாப்பாட்டில் நான்வெஜ் பட போகிறது இல்லை இல்லையா? அதனால் ஒரு கைப்பிடி, முதல் கைப்பிடி என் கடவுளுக்குன்னு எடுத்து வச்சு பாருங்கள், மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக அப்படியே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். இந்த அக்ஷய பாத்திரத்தில் ஒன்றில் பச்சரிசி, ஒன்றில் துவரம்பருப்பு, ஒன்றில் உப்பு அதாவது கல்லுப்பு, ஒன்றில் புளி, ஒன்றில் ஊறுகாய் வச்சுருப்பேன். இந்த தடவை இந்த ஊறுகாய் கொஞ்சம் காலியாகிடுச்சு. அவருக்கு குபேரருக்கு பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு ஊறுகாய் பிடிக்கும். எப்பயுமே தனியாக அதுலேருந்து எடுத்து பவுலில் வச்சு சாப்பிட்ருவேன். பவுலில் வச்சேன்னா அவங்களுக்கு குபேரருக்கு எப்பயும் நெய்வேத்தியம் வச்சுட்டு நானுமே சாப்பிட்ருவேன். என்ன செய்கிறது, ஊறுகாய் எப்பயும் காலியாகக்கூடாதுன்னு நினப்பேன். இருந்தாலுமே அந்த ஊறுகாயை பார்த்துட்டா நாக்கு நாட்டியம் ஆடுற மாதிரி அந்த ஊறுகாய்க்கு அப்படியே ஒரு அடிக்ட் ஆகிடுறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஊறுகாய் காலியானனால ஒரு இதில் வெல்லம் வச்சுருக்கிறேன். அப்புறம் அம்பாள் கையில் அந்த கரண்டியில் நல்லா அக்ஷதை தூவிட்டு அதுக்கப்புறம் ஆத்ம தீபம் எல்லாமே அசம்பிள் பண்ணிட்டேன். பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு வைப்பு கிடைக்கிது நமக்கு. அதாவது சும்மா இருக்கக்கூடாது, சோம்பேறித்தனம் வந்து நம்ம மட்டும் கிடையாது, நம்ம டோட்டல் இந்தியாவே சோம்பேறித்தனம் கொண்டு வரக்கூடாதுன்னு தான் தெய்வீக வழிபாட்டை இந்தியாவில் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு நாட்டிலேயாவது இந்த அளவுக்கு தெய்வ வழிபாடு முறை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியான்னு போய்கிட்டு இருக்கு. அதுவுமே நம்ம இந்து தெய்வங்கள் அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்காங்க. ஹிந்துன்னு நான் சொல்லலை, பொதுவாகவே தெய்வ வழிபாடு அப்படின்னா நம்ம இந்தியா, சவுத் இந்தியா, நார்த் இந்தியான்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளை ஏன் நம்ம சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடாது? நம்ம ப்ரெஷர் ஆகாதீங்க. இதை க்ளீன் பண்ண முடியல, அதை க்ளீன், எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுதோ அந்தளவுக்கு சிலைகளை வைங்க. எந்த அளவுக்கு நம்மளால் அபிஷேகம் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வைங்க. இப்போ எனக்கு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம், அதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம்னு ஆகிடும். அதுவே எனக்கு கம்மி தான். பட் இருந்தாலும் எனக்கு அந்த க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நேற்று பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில், அப்படியே தக தக தகன் கோவில் கருவறையே பார்த்த மாதிரி இருக்குன்னு நம்ம தீபா சிஸ்டர் கூட சொல்லியிருக்கிறாங்க. தீபா சிஸ்டர் மட்டும் கிடையாது, நம்ம வீட்டுக்கு வர எல்லாருமே சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் ரீசன் என்னோடய ஒர்க் எல்லாமே நான் மேனேஜ் பண்ணுறதுக்கு காரணம் எல்லாமே ட்ரிபிள் ஒர்க்காக தான் நான் செய்வேன். இப்போ கிச்சன்னா கிச்சனை முடிச்சுட்டு ஒன்று செய்யும்போது அந்த கிச்சனுக்குள்ளே மற்ற வேலைகளை செஞ்சுட்டு வர்றது. இந்த மாதிரி இப்போ கிராஃப்ட் ஒர்க்கெலாம் யாருங்க பண்ணுறா, இதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. இப்போ என் சிஸ்டராக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும் சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கு கிளப்புறதுக்கே நேரம் இல்லை, நீங்கள் எப்படி செய்கிறீங்க? காரணம் என்னென்னா, எனக்கு என்னோடய பிரம்ம முகூர்த்தம் இன்றைக்கும் இல்லைங்க, எனக்கு பிரம்ம முகூர்த்தம் வரம் கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன், பிரம்ம முகூர்த்தமே ஒரு வரம் தான். பிரம்ம முகூர்த்தத்தில் என்ன வரம் கொடுக்கறது?
அதை விட ஒரு பெரிய வரம் இருக்கா என்ன சொல்லுங்கள்? நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே அனுபவிக்கும் நேரம், நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நேரம், நம்ம ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கேட்ட உடனே கொடுக்கறது. ஏன்னா கிடைக்கப்பெறாத நேரம்னு சொல்லலாம், கிடைக்காத நேரம்னு சொல்லலாம். ஆனால் இறைவன் தினம் தினம் நமக்கு கொடுத்துருக்காங்க. உன்னால் முடியும், நீ எந்திரி, உன்னால் செய்ய முடியும்னு நம்மளை ஒவ்வொரு நாளுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிறாங்க இல்லையா? அப்படியே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போய் பொங்கல்லாம் வச்சாச்சு. அதே மாதிரி வீட்டில் கூழ் கரைச்சிட்டு போய் பொங்கலை வச்சுட்டு, அதுக்கப்புறம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த கூழுக்கு நொய் காய்ச்சுவாங்க இல்லையா?
இந்த நொய் காய்ச்சறது பார்த்திங்கன்னா அம்மாவும் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒரு அத்தை இருக்காங்க, அவங்களும் பார்த்திங்கன்னா நல்லா நொய் காய்ச்சி அந்த கூழ் கரைக்கிறது எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு வந்து வருஷம் வருஷம் அவங்களே வரமுறையாக பண்ணுறதுனால அவங்ககிட்டே போய் விட்டுறது.
அதுக்கப்புறம் நான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடு இவ்வளோ பண்ணியிருக்கிறோம், நம்ம கிச்சனில் கோலம் போடலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிச்சன்லேயே அது என்னவோ அங்கே ஒரு விசேஷம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா டயர்டு வரும். ஆனால் நான் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அம்பாளுக்கிட்ட நான் வேண்டின விஷயம் என்னென்னா, எனக்கு டயர்டே வரக்கூடாது, உங்களை மட்டும்தான் நான் நம்பி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அத்தனை இதையும் செஞ்சேன். நான் மட்டும் இல்லை, வீட்டுக்கு வந்த எல்லாருமே எனக்கு ஹெல்ப்பும் பண்ணாங்க. பட் என்ன அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது எல்லா பாத்திரங்களையும் ரெடியாக வச்சுருந்தேன், கழுவி எல்லா பாத்திரமும் டக்கு டக்கு டக்குன்னு கைக்கு எடுக்கிற மாதிரி வச்சுருந்தேன். பட் அவங்க எல்லாமே பசங்களுக்கு ஸ்கூலு எல்லாம் கிளம்புனதுக்கப்புறமா அது ரொம்பவே டஃப் கொடுத்து நிறைய வேலைகள் வந்துருச்சு. ஏன்னா மற்ற பாத்திரங்கள் கழுவுறதா இருக்கட்டும், கிச்சன் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பந்தி போட்டு நம்ம சாப்பாடு பரிமாறினாலுமே அந்த இடமே மெஸ்ஸியாகும் இல்லையா? அது எல்லாமே எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்தாந்தான்னு ஆயிடுச்சு. அதனாலே பார்த்திங்கன்னா வீடியோ என்னால் கொடுக்கவே முடியல. அடுத்ததாக நம்ம சிஸ்டர் மாக்கோலம் எப்படி ரிமூவ் பண்ணுறீங்கன்னு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது எதுக்காக கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு மாதிரி செதறி செதறி வரும்னு நினச்சிட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாக்கோலத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தாலே அந்த மாதிரி செதறி வராது. இப்போ நான் மாக்கோலம் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுட்டு அப்படியே தொட்டு தொட்டு எடுத்தாலே எல்லாமே வந்துடும். இன்னொன்று, மாக்கோலம் போட்டுட்டு 2 நாள் 3 நாள் விட்டுட்டோம், இல்லை எப்படி சொல்கிறது, அதை க்ளீன் பண்ணாமலேயே மேலேயே சமையல் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா தான் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி நம்ம மாக்கோலம் இப்போ நைட்டு போடுறோம் அப்படின்னா நாளைக்கு சமையல் பண்ணும்போது அதை க்ளீன் பண்ணிவிட்டு சமையல் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே இப்போ நான் 10 மணிக்கு இல்லை 9:30 மணிக்கு நான் மாக்கோலம் போடுறேன்னா அதே மாதிரி நீங்கள் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து அது கசகசன்னெலாம் ஆகாது. பார்க்குறதுக்கு ரொம்ப மங்களகரமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிவைனாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கிச்சனுக்கு வந்தாலே அப்படியே கம கம கமன்னு ஒரு மனம் வர மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி மாக்கோலத்தை நல்லா துணியாலையுமே தொடச்சிடலாம். துணியிலையுமே இதே மாதிரி தொட்டு தொட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா எல்லா மாக்கோலமுமே அப்படியே அதில் திரண்டுட்டு வந்துடும். அதுக்கப்புறமா கடைசியாக அந்த துணியை நல்லா அலசிட்டு ஒரு புழிஞ்சு புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக அந்த வெட் கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னாலே
கேஸ் ஸ்டவ்வும் சரி நம்ம கிச்சனும் சரி ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகிடும். இதை வேறு யார் போட்டுக்கிட்டு யார் தொடச்சிக்கிட்டுன்னு நீங்கள் யோசிக்க வேணாம். இப்போ நைட்டு க்ளீன் பண்ணிடுறோம் இல்லையா, ஆஸ் யூஷுவல் நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணிடுறோம் அப்படின்னா அதே மாதிரி அந்த நைட்டு ஒரு கோலத்தை போட்டு விட்டிங்கன்னா மறுநாள் நைட்டு வரைக்கும் அந்த கோலம் அப்படியே இருக்கும். கன்சிஸ்டன்சி மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் நிறைய மாக்கோலம் போட்ட வீடியோ கொடுத்துருக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குன்னா அந்த மாக்கோலம் அப்படியே அழுத்தமாக அப்படியே இருக்கும். நம்ம மற்ற எந்த மாவுமே அதில் சேர்க்க தேவையில்ல, வெறும் அரிசி மாவு தான். வேறு எந்த மாவும் நமக்கு இப்படி செதறி வருது அப்படிலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. திரு திருன்னு இல்லாமல் நல்லா வழு வழு வழுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதில் அந்த க்ளூட்டன் ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நமக்கு மாக்கோலம் நல்லாவே செட்டில்டாக இருக்கும்.
உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கூழ்வார்த்தலுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தாச்சு. ஒரு பக்கம் நம்ம ஹாலில் ஒரு சின்ன ஒரு ஷீட்டு விரிச்சிட்டு நம்ம வாங்கின காய்கறிகள் எல்லாமே வச்சாச்சு. அம்பாளுக்கு தேவையான எல்லா பூக்களுமே போட்டாச்சு. தினமுமே இந்த மாதிரி எல்லா பூக்களுமே அம்பாளுக்கு போட்டு வச்சுருவேன். இல்லை நம்ம பூஜை ரூம்லேயுமே எல்லா கடவுளுக்கும் பூ போட்டு ரெடியாக வச்சுருவேன். இதெல்லாம் மார்னிங்கே செஞ்சுருவேன். இப்போ நாளைக்கு செய்ய போகிறேன் அப்படின்னா நைட்டே செஞ்சு வச்சுருவேன். இதை வந்து நம்ம ஈவினிங் மேலே தான் கும்பிட போகிறோன்னு ரெடி பண்ணனால நான் அதுக்கப்புறம் தான் பூக்கள்லாம் வச்சேன். அதுக்கப்புறமா கூழ் வார்த்தலுக்குமே எல்லாம் ரெடியாகி கூழ் ஊற்றுறதுக்கு எல்லாம் செட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன லைக் போட்டுவிட்டுங்க. நன்றி, வணக்கம்.